நாட்றம்பள்ளி அருகே 50 ரூபாய்க்கு அடிதடி. இருவர் மண்டை உடைந்ததால் பரபரப்பு. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பேருந்து நிலையம் அருகே சுமார் 30 வருட காலமாக ஜோதி ஃபுட்வேர் என்கிற பெயரில் காலணிகளை விற்று வருபவர் அபிப் ரகுமான். மகன்கள் முகமது உசேன் மற்றும் முகமது இர்ஃபான் ஆகியோர் வியாபாரம் செய்து வந்தனர். அப்போது தோப்பழகுண்டா பகுதியைச் சேர்ந்த எல்லம்மாள் என்பவர் பேரனுக்கு காலணி எடுப்பதற்காக இவருடைய கடைக்கு வந்து 500 ரூபாய் கொடுத்து 180 ரூபாய் மதிப்புள்ள காலணி எடுத்து செல்லும் போது மீத தொகையில் இரண்டு 50 ரூபாய் கொடுத்துள்ளார். அந்த மீத தொகை 50 ரூபாயில் ஒன்று கிறுக்கல்கள் இருந்ததின் காரணமாக இது செல்லாது என்று ஒரு சில கடைகளில் வாங்க மறுத்ததின் காரணமாக தன்னுடைய மகன் மாரிமுத்துவிடம் இதை காலணி கடைக்காரர் பாயிடம் திரும்ப கொடுத்துவிட்டு வாங்கி வர சொல்லி அறிவுறுத்ததின் பெயரில் மாரிமுத்து அங்கே சென்றபோது இந்த 50 ரூபாய் நோட்டு நான் கொடுக்கவில்லை என்று வாக்குவாதம் முற்றி அது கைகலப்பாக மாறி முகமது உசேன் மற்றும் மாரிமுத்து ரத்த களரியில் மண்டை உடைந்து சாலையில் ஓடும்போது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சம்பவம் தொடர்பாக அரசு மருத்துவமனைக்கு சென்ற நாட்றம்பள்ளி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 50 ரூபாய்க்கு இருவர் மாறி மாறி மண்டையை உடைத்துக் கொண்ட சம்பவம் நாட்றம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
என்ன?
எல்லம்மா.
என்ன நடந்துச்சு?
செருப்பு வாங்க போனேன். செருப்பு வாங்க போனதுக்கு 180 ரூபா. 180 ரூபாயில 500 ரூபா கொடுத்தேன். ஒரு 20 ரூபா, ரெண்டு 50 ரூபா, ஒரு 20 ரூபா கொடுத்தாப்படி. சரின்ட்டு அதை அப்படியே மடித்து கையில் போயிட்டேன். அது விரித்து நான் பார்க்கல. அதுதான் என் பண்ணாங்க. திருப்பி அதை நானே என்ன பண்ணேன், எப்போ அந்த மாதிரி தான் செருப்பு கடையில் வாங்கலடா கொடுத்தாங்க. வேறு கடையில் கேட்டேன். வேறு கடையில் கொடுக்கலறான்னு மாறல அப்படின்ட்டு. அவ்வளோதான் எப்பா.
அது உங்க பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிங்களா?
ஆ, பையனாண்ட கொடுத்தேன். இப்போ இந்த மாதிரி கொடுத்து கொடுத்தாக்கா வேறு வாங்கின்னு வந்துருன்னு சொல்லி கொடுத்தது என்னமோ கொடுத்தது.
சரி.
அது கொடுத்ததுக்கு இவ்வளோ வாவாப்பா பண்ணுறது அந்த 50 ரூபாய்க்கா? ம், அந்த 50 ரூபாய்க்கு இன்றைக்கெல்லாம் அவ்வளோ உழைப்பு உழைக்குது. முன்னையும் எழுதிட்டுக்குது, பின்னாடியும் எழுதிட்டுக்குது. நான் பார்க்கல அத்தை. அதுதான் எனது தப்பு.
தம்பிக்கிட்டே கொடுத்தேன்.
அது போய் மாற்றினாங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிங்களா அவர்கிட்ட?
ஆ ஆ கொடுத்து மாற்றின்னு வைப்பாங்க.
சரிம்மா.
ஆ ஆ.
அவங்க பேனாவில் எழுதி கொடுத்த நோட்டை எடுத்துன்னு போய் ரிட்டன் கேட்டதுனால சில தவறான வார்த்தைகளை வந்து எனக்கு கேட்டாங்க. அவங்க அது ரிட்டன் நானும் தவறான சில வார்த்தைங்க கேட்டேன் நான். அது கேட்டதுக்கு அவங்க அண்ணா ஒருத்தர் கண்ணாடி போட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் கோய்க்கு மேலே கையை போட்டு இப்படி குத்திட்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துன்னு என்னை குத்துனாங்க. கண்ணுன்றப்பெல்லாம் குத்திருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வலி தாங்க முடியல. அது நானும் கம்ப்ளீட் பண்ணலான்னா சரி எதுக்கு வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓங்கி ஓங்கி வாங்கி அடித்தாங்க. நான் யாருக்கும் எதுவும் சொல்லிக்கல, வீட்டுக்கு போயிட்டேன். 2 நாளாக சுத்தமாக தூக்கம் இல்லை. மாத்திரை வாங்கி போட்டு தூங்குறேன், தூக்கம் வரல. இன்றைக்கி வலி தாங்க முடியாதான் எதுக்குனால நீங்கள் என்னை அந்த ஒரு 50 கோசம் இப்படி என்னை அடிப்பா அப்படின்னு கேட்கா போனதுக்கோசரம் அன்றைக்கே உன்னை அடிச்சு இது பத்தாத மறுபடியும் நீ அடி வாங்க வரையாடா அப்படின்னு ஸ்டூலை தூக்கி ஒரே அடி அடிச்சாங்க. ரிட்டன் நான் பிடிச்சி தள்ளி போட்டேன். அவர் ஸ்டூல் மேலே அந்த இரும்பு இது மேலே சைடு ஸ்டாண்டு மேலே விழுந்து போயிட்டார். அதுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது. அராஜகம் பண்ணுறாங்க.
யார் யார் உங்களை அடித்தாங்க?
அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே என்னை முன்னா நேற்று ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப்பில் எல்லாருக்குமே தெரியாச்சு. பயங்கர அடி அடிச்சாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி அது வலி தாங்க முடியாது தான் நான் என்ன கேட்டேன், அதுக்காக என்னைய வந்து இவரை தரக்குறை அடிச்சு ரெண்டு நைட்டு தூக்க கூடாது பண்ணி போடுறீங்க. நான் உங்களை என்ன கேட்டேன், 50 ரூபாய் மாற்றி கொடுங்கன்னு தானே கேட்டேன், வேறு எதுவும் உங்களை கேட்கலையா. அதுக்காக நீங்கள் 50 ரூபாய்க்கோசம் நீங்கள் ஒரு உயிரை கூட வாங்க மாட்டேங்க, எதுவும் சேர விட்றது உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆளுங்களே இருக்கிறீங்க, வர கிராய்க்குங்களே இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அன்றைக்கி விட்டது கம்மி, இன்றைக்கி பாடுறா அப்படின்னு ஸ்டூலை தூக்கி என் தலை மண்டையே அடிச்சாங்க.
டியூட்டி இல்லை இன்னைக்கு? உதயண்ணாக்கு டியூட்டி இல்லை.
லீவு.
பேர் ஹுசேனுங்க. நாட்றாம்பள்ளியில் ஜோதி ஃபுட்வேர் கடை 30 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறேன். இதுவரை நான் இந்த பிரச்சனைக்கு போனதில்லை, வந்ததில்லை. 3 நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க அண்ணங்கிட்ட வந்து செப்பல் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அண்ணங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் ஒருத்தர் வந்தார். வந்து இந்த மாதிரி 50 ரூபா நோட்டு கொடுத்தீங்க, அது செல்லலைங்க அப்படின்றாரு. அதுக்கு நான் சொன்னேன், அண்ணன் வந்தது வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டேன். அரை மணி நேரத்தில் அண்ணனும் வந்தார். அண்ணங்கிட்ட வந்து கொடுத்துட்டு கேட்டார், இல்லைப்பா நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து வந்தவங்க 500 ரூபா கொடுத்தாங்க, நான் 3 100 ரூபா ஒரு 20 ரூபா தான் கொடுத்தேன், 50 ரூபா நோட்டு நான் கொடுக்கலப்பான்னு ரொம்ப தன்மையாக பொறுமையாக தான் சொன்னாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே கெட்ட வார்த்தையில் உங்கள் அம்மாவில் உக்காந்துட்டான். பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே சட்டையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிட்டான். தள்ளவுமே எனக்கு கோவம் வந்து நானும் அடித்தேன், அடிக்கல நானும் அடித்தேன். லைட்டாக கை கலப்பு வந்துச்சு. என் 36,000 ரூபா செல்ஃபோனை உடச்சிட்டான், அண்ணன் கண்ணாடியை உடச்சிட்டான், எல்லாம் பண்ணிட்டான். ஆனால் பிரச்சனை முடிஞ்சு ஆளு வந்தாங்க, விலக்கி விட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இன்னைக்கு கடைக்கு வந்து நாலஞ்சு பேர் உள்ளே வந்து என்னை பிடிச்சிக்கிட்டு, ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான், ஒருத்தன் அடிக்கிறான். யாரை நான் அடித்தேனோ அவன் வந்து என்னை அடிக்கிறான். ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான். கருப்பு சட்டை போட்டிருந்தா எனக்கு பேர் ஊர்லாம் தெரியல. வந்து அடிச்சிட்டானுங்க. அடிச்சுட்டு கேட்குற கேள்வியெல்லாம் வித்தியாசமாக கேட்டானுங்க. ஊர் விட்டு ஊர் வந்து பொழைக்க வந்த நாய் நீ எப்போ இங்கே வந்து பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லி கேட்டானுங்க. இதெல்லாம் நடக்குது. இது வித்தியாசமாக தெரியுது. இதுவரையும் நான் எந்த பிரச்சனைக்கும் போனதில்லை, வந்ததில்லை. அவன் கெட்ட வார்த்தை பேசுனதுனாலையும் என் ஃபோனை உடச்சதுனாலையும் தான் அங்கே பிரச்சனையே வந்தது. 2 நாளைக்கு முன்னாடி பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்போ ஆளை கூட்டிகிட்டு வந்து அவன் அடிச்சிட்டான் என்னைய. என் கடையில் இருக்க ஸ்டூலை எடுத்து என்னைய அடிச்சிட்டான். அவனை தடுக்க போனப்ப ஒருத்தன் வந்து என்னைய பிடிச்சிக்கிட்டான்.